கந்தரநுபூதி பாடல் 14. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. கைவாய் கதிர்வேல் திருக்கரத்தில் விளங்கும் ஒளி வீசும் வேலாயுதத்தை உடைய முருகன் கழல் பெற்று முருகப்பெருமானின் திருவருளை பெற்று உய்வாய் உயர்வு பெறுவாய். மனமே, அதாவது மனனே என்றா மனமே, ஏ மனமே, மெய் உடம்பு, வாய் வாய், விழி கண், நாசி மூக்கு, செவியாம் காது ஆகிய ஐவாய் வழி செல்லும் அவாவினையே ஐம்பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை ஒளிவாய் ஒளிவாய் முற்றிலும் ஒழித்து விடு. மனமென்ற குரங்கு ஐம்பொறிகளின் வழியே சென்று ஆசையில் உழன்று தவிக்காமல் இறைவனின் திருப்பாதங்களை பணிந்து அவரின் அருளை பெற்று உயர்வு பெற்று வாழ்வாயாக. அதாவது நெஞ்சே கையில் விளங்கும் ஞானச்சுடர் வீசுகின்ற வேலையுடைய முருகப்பெருமானின் படிகளை புகலிடமாக பெற்று ஈடேறக் கடவாய். புலன்களின் வழியே செல்லும் ஆசையை தள்ளுவாயாக. பிறப்பை அறுக்க முதலில் ஆசையை ஒழிக்க வேண்டும். ஆசையை அடக்க ஐந்து குதிரைகளான ஐம்புலன்களை ஒடுக்க வேண்டும். புலன்கள் அடங்க ஐந்து குதிரைகளை ஓட்டும் சாரதியாக மனமடங்கும். மனதை அடக்க அதை முதலில் முருகப்பெருமானின் திருவடிகளில் சமர்ப்பித்து அவரின் அருள் மூலம் அதனை அடக்க முடியும். ஓடும் மனதை இருத்த வல்லவர்களே காலத்தை வென்றிருப்பார்கள். அதாவது எமது மனம் ஐம்புலன்கள் வழியே வெவ்வேறு திசைகளில் அலைவாய்ந்து கொண்டிருக்கும். அந்த மனதை எந்த மனிதன் ஒருவன் கட்டுப்படுத்தி இறைவன்பால் செலுத்துகிறானோ அவன்தான் இந்த காலத்தை வெல்லக்கூடிய ஆற்றலை பெற்றிருப்பான். வெறும் தீய வழிகளில் சென்று உழலாமல் நல்வழியில் வாழ்வதற்கு முருகனின் திருவடியை பிடிக்க வேண்டும். வெறும் தீய வழிகளில் சென்று உழல்பவர்கள் மீண்டும் மீண்டும் மரித்து பிறவி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள்.